அனைவருக்கும் வணக்கம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண். மணி போன்ற நிறத்தினை உடைய எக்காலத்திலும் வற்றாத நீரும் வெள்ளிட நிலமும் மலையும் குளிர்ந்த நிழலை உடைய செறிந்த காடும் உடையதே அரண், அதாவது நாடு. இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமா? மரங்கள், செடி கொடிகள், பாலூட்டிகள், புல்லினம், ஊர்வன, பறப்பன, நீர் வாழ்வன, நீர் நில வாழ்வன, பூச்சிகள், வளர்ப்பு பிராணிகள் இவைகளுக்கும் சொந்தம் அல்லவா? ஆனால் இந்த உலகம் தனக்கு மட்டுமே சொந்தம் என்கிற தலைகணத்தில், பேராசையில், சுயநலத்தில், அறியாமையில் தன் தலையில் தானே தீ வைத்துக் கொள்கிறான் மனிதன். எல்லா உயிர்களைப் போலவும் மனிதனும் இந்த பூமியில் வாழ பிறந்தவன். அவ்வளவுதான். இந்த நினைப்பு அவனிடம் இருந்திருந்தால் ஓசோனில் ஓட்டை விழுந்திருக்காது, ஜீவநதிகள் வறண்டிருக்காது, விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள், பஞ்சம் ஏற்பட்டிருக்காது, குடிநீருக்காக குடங்களை தூக்கி கொண்டு தெரு தெருவாக திரிய வேண்டிய நிலை வந்திருக்காது. சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு என்று நான் பேசும் நிலையும் வந்திருக்காது. கையில் அடிக்கடி அரிப்பெடுக்கிறது என்பதற்காக கையை யாரும் வெட்டுவதில்லை. ஆனால் இலைகள் உதிர்ந்து குப்பைகள் வருவதாக கூசாமல் மரங்களை வெட்டுகிற மனிதர்கள் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கிறார்கள். உயிரோடு இருக்கும் ஒரு யானையை கொன்று தந்தம் பிடுங்கி யானை பொம்மை செய்து அலமாரியில் வைக்கிற மேதைகளை இயற்கை எப்படி மன்னிக்கும்? ஒரு மலரை சிதைக்காமல் தேனை சேகரிக்கும் பண்பு தேனீக்களிடம் இருக்கிறது. ஆனால் இயற்கை அழிக்காமல் பயன்பெற்று வாழ மனிதன் இன்னும் கற்கவில்லை. தேவைக்கு இயற்கையை பயன்படுத்தாமல் பேராசைக்கு இயற்கையை சுரண்ட ஆரம்பித்த பிறகுதான் மனிதன் உணவை கொஞ்சமாகவும் மாத்திரைகள் அதிகமாகவும் எடுத்துக்கொண்டிருக்கிறான். இயற்கை வளம் என்பது வங்கியில் இருக்கும் பணம் போன்றது. அதன் வட்டியை மட்டும் எடுத்துக்கொள்வது நியாயம். ஆனால் பேராசையில் முதலிலேயே கை வைத்தால் மழை காலத்தில் கூட நூறு டிகிரி வெயிலை தவிர்க்க முடியாது. நாடு விடுதலை அடைவதற்கு முன்னர் நாற்பத்தி ஒன்பது சதவீத காடுகள் இந்தியாவில் இருந்தன. தற்பொழுது இருபத்தி ஏழு சதவீத காடுகள் தான் இருக்கின்றன. காஃபி தேயிலை தோட்டங்களுக்காக, காகித உற்பத்திக்காக, அணை திட்டங்களுக்காக, தோல் பதனிடும் தொழிலுக்காக, வெட்டுமர தொழிலுக்காக, தட்டுமுட்டு சாமான்களுக்காக, மரக்கூழுக்காக, உல்லாச காட்டேஜுகளுக்காக இந்த காடுகளை பொதுநல நோக்கம் இல்லாமல் சொந்த லாபம் மட்டுமே கருத்தில் கொண்டு அழித்து ஒழித்து விட்டோம். தண்ணீரற்று போய் கொண்டிருக்கிறது இந்த கண்ணீர் தேசம். காடு என்பது மனிதனுக்கு தண்ணீர் வழங்கும் பேருயிர். அது தன்னை காப்பாற்றிக் கொள்ள வகையற்று அழிகிறது. மழை காலங்களில் உபரியாக வருகிற நீரை சேமித்து வைக்க வேண்டும் என்று நாற்பதாயிரம் ஏரிகளை வெட்டினார் நம் முன்னோர். ஏழு கிலோமீட்டர் வரை நீண்டிருந்த ஏரிகள் இன்று நம் வரைபடத்திலேயே இல்லை. நிலத்தடி நீரை உறிஞ்சி செழித்த வயல்கள் இன்று நீர் இல்லாமல் வாடி கிடக்கின்றன. ஏரிகள் தூர்ந்து போய் இன்று அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாறியிருக்கின்றன. ஆறுகளின் வறட்சிக்கும் மணற் கொள்ளைக்கும் நேரடி சம்பந்தம் உண்டு. ஆற்றின் மணலை கொள்ளையடிப்பதற்கும் தாய்ப்பாலை திருடி விற்பதற்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இன்று பெரிய ஏரிகளிலும் குளங்களிலும் பறவைகள் தென்படாமல் போனால் அந்த நீர் குடிப்பதற்கு தகுதியற்றது என்பது பொருள். சாய கழிவுகளையும் தொழிற்சாலை குப்பைகளையும் ஆற்றில் கொட்டினால் எப்படி பறவைகள் வரும்? மனிதர்கள் இல்லாமல் பறவைகளால் வாழ்ந்துவிட முடியும், பறவைகள் இல்லாமல் மனிதர்களால் வாழவே முடியாது என்றார் பறவைகளின் அறிஞர் சலீம் அலி. பறவைகள் இல்லாத ஒரே இரவில் பூச்சிகள் இந்த உலகில் மனிதர்களை இல்லாமல் செய்துவிடும். இயற்கை ஒரு சிலந்தி வலையை போன்றது. ஒரு இழையை தட்டினாலும் மொத்த இடத்திலும் அதிர்வுகள் எதிரொலிக்கும். மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் இயற்கை தரும். ஆனால் மனிதனின் பேராசையை ஈடு செய்ய அதனிடம் எதுவும் இல்லை. ஒரு நாடு என்பது அதன் மக்களால், கட்டடங்களால், தொழிற்சாலைகளால் மட்டுமாவதல்ல. அதன் ஆறுகள், குளங்கள், காடுகள், மலைகள், பாலைவனங்கள், பறவைகள், விலங்குகள், சின்ன சின்ன உயிரினங்களாலும் ஆனது. அடுத்த தலைமுறைக்கு சூழல் பாதுகாப்பு குறித்த அறிவை, இயற்கையின் மீதான அன்பை, அக்கறையை உருவாக்குவது உடனடி தேவை. இயற்கையை சுரண்டுபவர்கள், சுற்றுச்சூழலை கெடுப்பவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். கட்டாயம் ஆளுக்கு ஒரு மரம் நட வேண்டும். மரம் வளர்ப்பதை ஒரு, ஒரு இயக்கமாகவே நடத்த வேண்டும். அதை எங்களுக்கு மதிப்பெண் பாடமாக மாற்ற வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் முதலுக்கே மோசம் வந்துவிடும். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.